அனைவருக்கும் வணக்கம். கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை வருதுங்க. வாயை திறந்தாலே சண்டை, ஒரே ரச்சையா இருக்குதுங்க. வீட்டில் ஒரு நிம்மதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பரிகாரங்க. அதாவது ஒரு பொருள் ஒன்று இருக்குதுங்க. அந்த பொருள் இருந்தாலே வீட்டில் அடிக்கடி சண்டை வரும். என்ன பொருள்னு யோசனை பண்ணினே இருப்பீங்க. வரதட்சணை கொடுக்கும்போது அதையும் சேர்த்து கொடுத்துருவாங்க. நிறைய வீடுகளில் சண்டை வர்றதுக்கு தான் மெயின் காரணம். அந்த பொருளை மறைச்சி வச்சாலோ இல்லை எடுத்து வச்சிட்டாலோ உங்கள் வீட்டில் சண்டைன்றது குறையும். கணவன் மனைவிக்குள்ளே வாயை திறக்கவே கூடாதுங்க. பேசாமல் இருந்தால் கம்முன்னு இருக்கிறாங்க அப்படின்வாங்க. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, ஹாலில் ஆரம்பித்து பெட்ரூமில் போய் சண்டை முடியுதுங்க. சில பேர் சொல்லுவாங்க, பெட்ரூமில் ஆரம்பித்து ஹாலில் போய் முடியுது, தெருவில் போய் முடியுதுங்க. என்னங்க பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணுறவங்களுக்கு இது ஒரு சாய்ஸாக இருக்குது. கால் பண்ணி கேளுங்க. லைஃப்பில் ஒரு பீஸ் ஆஃப் மைண்டே இல்லை, மன அமைதி இல்லை, குழப்பமான ஒரு மனநிலை இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியலிங்க, யாரை பார்க்கறதுன்னே தெரியலிங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்குள்ள ஒரு பரிகாரம் இருக்குது. காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு மூணு பொருள் முகத்தில் முழிக்கணும். அந்த மூணு பொருள் முகத்தில் முழிச்சா ஏதோ ஒரு பொருள் உங்களுடைய பல வகையான பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். அது என்ன பொருள், எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் ஃபோன் பண்ணி கேளுங்க. போன முறை காக்காவை பற்றி சொன்னோம். காக்காவுக்கு என்ன மாதிரி சாப்பாடு வச்சா என்ன மாதிரி பிரச்சனை தீருன்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில என்ன பொருள் வாங்கணும்னு கேட்டிருந்தோம். அதெல்லாம் பயங்கர வைரல் ஆச்சு. அதே போல தான் காலையில் எந்திரிச்சு மூணு பொருளை பார்த்தா யோகம், பாக்காட்டி வாழ்க்கை ஃபுல்லாக சோகம்.